Hi hello viewers, welcome back to Pallav vlog. இன்னைக்கு எங்கள் ஏரியாவில் இருக்கிற வேம்புலியம்மன் கோவில் ரெண்டாவது வார தீமிதி திருவிழாவை முன்னிட்டு முத்தமிழ் கலைமன்றம் சார்பாக பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் பரிசுகளும் போட்டிகளும் நடத்திக்கிட்டு வராங்க. எங்களோட திமுக மாவட்ட பிரதிநிதி அண்ணன் திரு நாகலிங்கமும் அவருடைய மகன் இளைஞரணி செயலாளர் திரு வெற்றி செல்வன் அவர்களும் மிகவும் சீரும் சிறப்பாக இதை 25 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த வருஷம் வெள்ளி விழா ஆண்டு, அதனால் எப்போதும் கேட்கணுமா, சும்மா காலா காட்டம் இல்லைங்க, அதை மாதிரி தாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேரம் போர்டு போட்டி நடத்துனாங்க. எல்லாமே பாருங்கள் டீனேஜ் பிள்ளைங்கள தான். அதுங்களை என்கரேஜ் பண்ணுற விதமாக செல்ஃபோனே பார்த்துக்கிட்டு இல்லாமல் ஒரு டைவர்ஷன் கொடுத்த மாதிரியும் இருக்கும் இல்லைங்க அதுங்களுக்கு. இந்த கேரம் போர்டு போட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு முன்பதிவு கட்டணமோ முன்பதிவோ எதுவுமே செய்ய தேவையில்லமா. இலவசமாக இந்த கேரம் போர்டு போட்டி நடத்தி பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு செகண்ட்லாம் செலக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. திருவிழா அன்னைக்கு ரெண்டாவது வாரம் வரும்போது தாங்க பிள்ளைங்களுக்கு பரிசுங்களாம் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, 10th +2 pass பண்ண பிள்ளைங்களுக்கு, IS score பண்ண பிள்ளைங்களுக்கு இப்படின்னு சொல்லிட்டு அவார்டெல்லாம் வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் கேரம் போர்டு பிடிக்கும், பிடிச்சவங்களாம் சேனலுக்கு ஒரு லைக் போட்டு போங்க. வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோ கரெக்டாக போட போட்டு.
ஃபுல் டீம் ஆடுறாங்க.
ஹலோ
அவ்வளோதான் ஐயா. அப்போ மச்சான் வந்துடும். வா மச்சான், நான் போய் அம்பர் பார்க்கலாம்.
இங்க விளாண்டுங்கிற.
வேஸ்ட் தான் போவேன்.
ஒரே ஒரு
ஒரே ஒரு
வேணாம்.
ஃபுல் டீம்.
தள்ளி விடு, தள்ளி விடு.
இந்த பக்கத்துல நிக்கிறதுனால கூட.
சூர்யா.
Tag not confirm. சொல்றேன், நாங்களே சொல்றேன்.